பிரமிக்க வைத்த IJK மாநில மாநாடு. திக்கு முக்காடிய திருச்சி சிறுகனூர். அலை கடலென திரண்ட IJK சகோதர சகோதரிகள். வெற்றி முழக்கமிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள். உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
தேர்தலை மனதில் வைத்தே மத்திய பாஜக அரசு சிலிண்டருக்கு 100 ரூபாய் விலை குறைப்பு செய்துள்ளதாக கோவை தொகுதி சிபிஎம் நாடாளுமன்ற உறுப்பினர் pr natarajan விமர்சித்துள்ளார். கோவை மாவட்டம் சூலூர் பேரூராட்சிக்குட்பட்ட மதியழகன் நகர் பகுதியில் சுமார் 70 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை கோவை தொகுதி சிபிஎம் நாடாளுமன்ற உறுப்பினர் pr natarajan திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மகளிர் தினம் என்பதற்காக மத்திய அரசு சிலிண்டருக்கு 100 ரூபாய் விலை குறைப்பு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது என்றும், நாடாளுமன்ற தேர்தலை கண்டு அஞ்சுவதன் காரணமாகவே மகளிர் தினம் என்ற போர்வையில் இந்த நடவடிக்கையை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது என்றும் தெரிவித்தார். பின்னர் கோவை நாடாளுமன்ற உறுப்பினரை காணவில்லை என்ற தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் விமர்சனம் குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு, மக்களையும் அவர்களது பிரச்சனைகளையும் பார்ப்பது மட்டும்தான் தன்னுடைய பணி என்றும், மாறாக தினமும் அண்ணாமலையை பார்ப்பது அல்ல என்றும் தெரிவித்தார்.
இன்றைய தினம் ஒன்றிய அரசாங்கமானது மகளிர் தினம் என்ற சலுகையாக 100 ரூபாய் சிலிண்டருக்கு விலை குறைத்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டும் மகளிர் தினம் வந்தது, அதற்கு முந்தைய ஆண்டும் மகளிர் தினம் வந்தது. அப்பொழுதெல்லாம் அதை பற்றி கவலைப்படாமல் விலை உயர்வு மட்டுமே செய்து கொண்டிருந்த ஒன்றிய அரசு தேர்தலை கண்டு மிக பெருமளவிற்கு அஞ்சுகிற காரணத்தினாலே 450 ரூபாய்க்கு விற்றுக் கொண்டிருந்த சிலிண்டரை 1100 ரூபாய் என்ற அளவிற்கு விலை உயர்வு செய்த தன்னுடைய குற்றத்தை மறைப்பதற்காக இன்றைய தினம் மகளிர் தின போர்வையில் 100 ரூபாய் குறைத்திருக்கிறார்கள் என்பது தேர்தலை மனதில் வைத்து செய்கின்ற நடவடிக்கையாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம்.